valga valamudan. குரு வாழ்க, குருவே துணை, வளர்க வேதாத்திரியம். குரு வணக்கம். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்தொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும்பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். valga valamudan. இணைப்பில் இணைந்துள்ள சான்றோர் பெருமக்கள் ஆகிய உங்கள் அனைவருக்கும் இந்நேர மாலை வணக்கத்தையும் valga valamudan என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கும் பொருள் வினை தூய்மை மன தூய்மை என்பது பற்றி ஆசான் அருட்தந்தை அவர்களின் கருத்துக்களை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த உலகில் நாம் பிறந்து மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பிறவி எவ்வாறு நிகழ்ந்தது என்று நாம் சிந்தித்து பார்த்தால், ஆன்மீகத்தில் பெரியோர்கள் வினைப்பயனே ஒரு தேகம் கண்டாய் என்று எளிமையாக ஒரு விளக்கத்தை கொடுத்து சென்றிருக்கின்றார்கள். ஆக இந்த ஆன்மாவானது இந்த உடலை எடுத்துக்கொண்டு இந்த பிறவி எடுத்திருக்கிறது என்று சொன்னால், ஏற்கனவே தனக்குள் என்ன விதமான பதிவுகள் இருந்தனவோ அந்த பதிவுகளெல்லாம் போக்கிக் கொள்வதற்காக, நீக்கிக் கொள்வதற்காக, தூய்மை செய்து கொள்வதற்காகவே இந்த பிறவியை நாம் எடுத்திருக்கிறோம் என்பது நமக்கு தெளிவாக தெரிய வரும். ஆக நாம விரும்பி இந்த உலகத்தில் மனிதனாக வந்ததில்லை. ஒரு ஆணாகவோ அல்லது ஒரு பெண்ணாகவோ வர வேண்டும் என்று எண்ணி நாம் வந்ததில்லை. அதைத்தான் அருட்தந்தை அவர்கள் வாழ வேண்டும் என்று எண்ணி மனிதனாக வந்ததில்லை, எனினும் நாம் பிறந்து விட்டோம். வாழ வேண்டும் உலகில் ஆயுள் மட்டும் வாழ்ந்தவர்கள் அனுபவத்தை தொடர்ந்து பற்றி வாழவென்ற உரிமை எல்லோருக்கும் உண்டு, வாழ்வோர்க்கு சாதகமாய் வாழும் மட்டும். வாழ உள்ளோர் அனைவருமே ஒன்று கூடி வகுத்திடுவோம் ஒரு திட்டம் வளமாய் வாழ என்று அற்புதமாக ஞானக்களஞ்சியம் நூலில் ஒரு கவி கொடுத்திருக்கிறாங்க. ஆக இந்த உலகத்துல வாழணும்னு நினைச்சு நம்ம மனிதனாக வரவில்லை, இருந்த போதும் நாம் பிறந்து விட்டோம். இந்த உலகில் நமக்கென்று ஒரு ஆயுள் நீளம் உள்ளது, அது வரைக்கும் நாம் வாழ்ந்தாக வேண்டும். எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னால், இதற்கு முன்னமே வாழ்ந்தவர்களுடைய அனுபவத்தை தொடர்ந்து பற்றி நாம் வாழ வேண்டும். வாழ உள்ள உரிமை அனைவருக்கும் உண்டு, எதுவரைக்கும் வாழ்வோருக்கு சாதகமாய் வாழும் மட்டும். ஆக வாழ உள்ளோர் அனைவருமே ஒன்று கூடி வகுத்திடுவோம் ஒரு திட்டம் வளமாய் வாழ என்று அருட்தந்தை அவர்கள் இந்த கவியில கொடுத்திருக்கிறாங்க. அப்போ இந்த உலகில் மனிதன் தோன்றி எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதுவரைக்கும் அறிஞர் பெருமக்களால் அறுதிட்டு இந்த இத்தனை ஆண்டுகள் முன்னதாக மனித இனம் தோன்றியது என்று கூற இயலவில்லை என்றாலும், பொதுவான கருத்து என்னவென்றால், உலகில் மனிதன் தோன்றி பல லட்சம் ஆண்டுகள் கழிந்து விட்டதாக சொல்கின்றார்கள். மனித குலம் ஆதிவாசிகளாக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கி இன்று கம்ப்யூட்டர் ஏஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு கணினிமயமான ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக ஆதிகால மனிதனுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டால் அவன் காடுகளில் குகைகளில் வாழ்ந்ததாக நாம் அறிகின்றோம். அதனைத் தொடர்ந்து வந்தது கற்காலம். கற்களின் பயன்பாட்டை உணர்ந்தான், கற்காலம் தோன்றியது. அதற்கு பின்னர் உலோகத்தின் பயன்பாடை அறிந்தபோது உலோக காலம். அதற்கு பின்னர் நாகரீக காலம். நாகரிகம் என்று சொல்லும்போது ஒரு வீடு கட்டி கொண்டு, சாலை அமைத்து கொண்டு, குளியலறை கட்டி கொண்டு இவ்வாறாக வாழ்ந்த காலம் நாகரிக காலம். அதனைத் தொடர்ந்து விஞ்ஞானத்தின் கண்டுபிடிப்புகள் வந்தன, அதை விஞ்ஞான காலம் என்றும், இப்பொழுது தற்சமயம் நாம் வாழக்கூடிய இந்த காலத்தை நாம் கம்ப்யூட்டர் ஏஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு கணினிமயமான ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக கற்காலம் முதற்கொண்டு இன்று இந்த கணினிமயமான காலம் வரைக்கும் மனித குலம் படிப்படியாக ஒரு வளர்ச்சியை அடைந்து இன்று மிக அற்புதமான ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ மனித வாழ்க்கை என்று நாம் எடுத்துக்கொண்டு சிந்தித்தால் அருட்தந்தை அவர்கள் ஒரு 4 படிகளாக சொல்வார்கள். அந்த மனித வாழ்வின் முதல் படி என்ன என்று பார்க்கும்போது, விலங்கின பண்புகளோடு மனித உருவில் பிறந்திருப்பது முதல் படி. விலங்கின பதிவுகளை போக்கிக் கொண்டு மனித இன அமைப்புக்கு ஏற்றவாறு வாழ்வதற்கு கற்றுக்கொண்டு பழகிக்கொண்டு வாழ்க்கை நடத்த வேண்டியது இரண்டாவது படி. பல பிறவிகளில் விளைவறியாது செய்த செயல்களெல்லாம் கருமையத்தில் சேர்த்து கொண்டுள்ளோம். அந்த பதிவுகளை தவமும் அறமும் இணைந்த ஆன்மீக வாழ்வு மூலம் தூய்மை செய்து கொண்டு மனிதன் வாழும் அமைதி நிலை, அது மூன்றாவது படி. நான்காவது படி, இறைநிலை உணர்ந்து அறிவின் முழுமையிலேயே அன்பும் கருணையும் கொண்டு பிற உயிர்களுக்கு துன்பம் அளிக்காமலும் துன்பப்படுவோருக்கு இயன்ற வரையில் உதவி செய்து வாழ்வது வாழ்க்கையின் நான்காவது படி என்று அருட்தந்தை அவர்கள் மனித வாழ்வின் 4 படிநிலைகளை கூறியிருக்கின்றார்கள். இதில் என்ன ஒரு வருத்தமான ஒரு விஷயம் விடயம் என்று நாம் பார்க்கும்போது, சிந்திக்கும் போது, சுவாமி சொல்வாங்க, மனித குலத்தில் பெரும்பாலானோர் வாழ்வின் முதல் படியிலேயே தேங்கி நின்று விடுகிறார்கள். அதற்கு அடுத்த படிகளுக்கு அவர்கள் உயர்வதில்லை. அப்படி என்றால் என்ன? அந்த விலங்கின பண்புகளோடு இந்த மனித உறவில் பிறந்து வாழ்ந்து அந்த அளவிலேயே அவர்கள் மறைந்து விடுகின்றார்கள். அதுதான் அந்த முதல் படியிலேயே பெரும்பாலானோர் வாழ்க்கையை முடித்துக் கொள்கின்றார்கள். அப்போ அதற்கு அடுத்தடுத்த படிகளுக்கு நாம் முன்னேற வேண்டியது மனித இனத்துக்கு மிக மிக அவசியமான ஒன்று. சோ அதுதான் மகரிஷி வந்து ஒரு கவியில சொல்லுவாங்க, தின்று திரிந்து உறங்கவோ பிறந்தோம் என்று நினைந்ததால் ஏனென உணர்ந்தோம், அன்றாட வாழ்வை அறிந்து அனுபவிக்க இன்றேனும் விரைந்து எழுச்சி பெற்றுய்வீர். அன்பர்களே வாரீர் அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற இன்ப நிலை அதை ஏக நிலை அதை அன்பு நிலை அதை அறிந்திடலாம் என்று. அப்போ இங்க என்ன நமக்கு சொல்ல வராங்கன்னா, அது நேர நேரம் சாப்பிட்றோம், அப்புறம் உறங்குறோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த நிலையிலேயே அவனுடைய வாழ்க்கையை நாம் கழித்து விட்டோம் என்று சொன்னால், அப்போ விலங்குகளுக்கும் நமக்கும் என்ன ஒரு வேறுபாடு? காட்டில் விலங்குகள் வாழ்கின்றன, அவையும் நேரம் நேரம் உணவு உட்கொள்கின்றன, வளர்ச்சி அடைகின்றன, ஒரு குறிப்பிட்ட பருவம் வந்த பிறகு தனது இனத்தை விருத்தி செய்கின்றன. அதன் பின் வயது முதிர்ந்து ஒரு நாள் மரணம் அடைந்து விடுகிறது. ஸோ இதுதான் காட்டில் வாழக்கூடிய விலங்குகளின் நிலையாக உள்ளது. அப்ப மனிதனும் அதே போன்று ஒரு குழந்தையாக பிறந்து வளர்ந்து கல்வி கற்று ஒரு தொழில் செய்து அல்லது வேலைக்கு சென்று பொருள் ஈட்டி திருமணம் செய்து கொண்டு குழந்தைகளை பெற்றெடுத்து அந்த குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி பின்னர் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்து பேரன் பேத்தி எடுத்து அதுக்கப்புறம் வயது முதிர்ந்து இறந்து விடுகின்றான். அப்ப அந்த விலங்குகளுக்கும் நமக்கும் என்னதான் ஒரு வித்தியாசம், என்னதான் ஒரு வேறுபாடு என்று சொன்னால், அந்த ஆறாவது அறிவு என்ற சிறப்பை பெற்ற மனிதனால் மட்டுமே தன்னை அறிய முடியும், தனக்கு மூலமான அந்த இறைநிலை உணர முடியும். அப்ப வாழ்வின் நோக்கம் என்ன என்று நாம் சிந்திக்கும் போது, நாம் எதற்காக பிறந்திருக்கோமோ அதற்காக அந்த வாழ்வின் நோக்கத்தை தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அதற்கேற்றவாறு நமது வாழ்வை நாம் மாற்றி அமைக்க வேண்டியது மிக மிக இன்றியமையாத ஒன்று. ஆக நாம் மனவளக்கலை மன்றத்திற்கு வந்து இந்த பயிற்சிகளை எல்லாம் எடுத்துக்கொள்ளும் வரையில் நாம் எதற்காக பிறந்திருக்கிறோம், எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், எங்கிருந்து வந்தோம், இந்த வாழ்க்கை முடிந்த பின்னால் எங்கு நாம் செல்ல இருக்கின்றோம் என்று இத்தகைய கேள்விகளை நாம் கேட்டுக்கொண்டு இந்த கேள்விகளை எழுப்பிக் கொண்டு அதற்கான ஒரு விடையை நாம் சிந்தித்தோமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. ஆனால் இங்கு மனவளக்கலை வந்து அங்கு பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு அருட்தந்தை அவர்களின் கருத்துக்களை நாம் நாள்தோறும் சிந்திக்கும் போது இந்த பிறவி எதற்காக நமக்கு கிடைத்துள்ளது, எதற்காக நாம் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று அற்புதமான விளக்கங்களை நாம் பெற்றுக்கொண்டே வருகின்றோம், அதன்படி வாழ்ந்து வருகின்றோம். ஆக நாம் இன்று எந்த படியில் இருக்கிறோம் என்று சொன்னால், அந்த முதல் படி இரண்டாவது படியை கடந்து அந்த யோகமும் அறமும் இணைந்த ஒரு அற வாழ்க்கை வாழக்கூடிய மூன்றாவது படியில் இருக்கிறோம் என்பது தெளிவாக தெரிய வரும். ஆக இந்த பிறவி என்பது எதற்கு என்று நாம் அருட்தந்தை அவர்களுடைய கவியின் வாயிலாக அறிந்து கொள்ளலாம். வினைப்பதிவாம் சுமை விடுத்தே தூய்மை பெறவே நினைவாய் உடல் எடுத்தேன், நிலம் மீது விழுந்த பின்னே என்னை மறந்தேன் என்றன் வினை மறந்தேன், இறைவா உனை மறந்தேன், ஆனால் நீ உள்ளுணர் என்னை மீட்டு என்று அருட்தந்தை அவர்கள் ஒரு கவியில் அற்புதமான விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. ஆக இந்த பிறவி என்பது எதற்காக நான் எடுத்திருக்கிறேன்? வினைப்பதிவு என்ற ஒரு சுமையை நான் தூய்மை செய்து கொள்வதற்காக நினைவாக இந்த உடலை எடுத்திருக்கிறேன். மண் என்ற இந்த நிலத்தின் மீது விழுந்த பின்னே என்னை நான் மறந்து விட்டேன், இந்த வினையை மறந்து விட்டேன். இந்த ஐந்து புலன்கள் மூலமாக இந்த புலன் கவர்ச்சியிலேயே இந்த உலக வாழ்க்கை ஒட்டி வாழ்வதிலேயே என்னுடைய வாழ்நாள் முழுதையும் நான் செலவழித்துக் கொண்டிருக்கிறேன்.
அதான் என்னை மறந்தேன், எந்த வினை மறந்தேன், இறைவா உனை மறந்தேன், இறைவனை மறந்துட்டேன், இறைவனையும் மறந்து விட்டோம், உனை மறந்தேன், ஆனால் நீ உள்ளுணர் என்னை மீட்டு என்று அருட்தந்தை அவர்கள் ஒரு அற்புதமான கவியின் வாயிலாக நமக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ அப்போ எதற்காக பிறந்திருக்கிறோம் என்பது நமக்கு தெளிவாக தெரிய வருகின்றது. இந்த வினைப்பதிவை போக்கிக் கொள்ள, தூய்மை செய்து கொள்வதற்காகத்தான் நாம் இந்த மனித பிறவியை நாம் எடுத்திருக்கின்றோம். அதான் பாரதி சொல்வார், நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்றெனக்கு தருவாய், என்றன் முன்னை தீய வினை பயன்கள் இன்னும் மூளாது அழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதிதன்னை மிகவும் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய் என்று பாரதியார் அற்புதமான ஒரு பாடல் பாடுவார். அப்போ யோக சித்தி வரம் கேட்டல் என்ற ஒரு பாடலின் வாயிலாக அந்த பராசக்தியிடம் வரம் கேட்கின்றார் பாரதி. அதில் என்ன வேண்டும் என்று சொன்னால், அந்த முன்னை தீய வினை பயன்கள் இன்னும் மூளாது அழிந்திடுதல் வேண்டும். அந்த வினை பயன்களை எல்லாம் நாம் போக்கிக் கொள்ள வேண்டும். போக்கிக் கொண்டு நம்மை நாமே தூய்மை செய்து கொள்ள வேண்டும். அதை தான் அற்புதமாக என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதிதன்னை மிகவும் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டு இருக்க செய்வாய் என்று அற்புதமான ஒரு பாடல் மகாகவி பாரதி. சோ அந்த வகையில பார்க்கும்போது எல்லாருமே அதை சொல்லியிருக்காங்க. எத்தனையோ ஒரு பிறவிகளாக நம்ம தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கோம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நான் மாணிக்க வாசகர் பாடலை எடுத்துக்கொண்டால், புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேனே என்று அற்புதமான ஒரு பாடல் மாணிக்க வாசகர். அப்ப அவர் என்ன சொல்ல வர்றார் பாருங்க. புல்லாய் பிறந்தேன், பூடாய் இருந்தேன், புழுவாக மரமாக பறவையாக பாம்பாக கல்லாக மனிதர்களாக பேயாக கணங்களாக அசுரர்களாக தேவர்களாக எல்லா பிறவியும் பிறந்து நான் இளைத்து விட்டேன். அப்போ இந்த பிறவியிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும், இனி மீண்டும் பிறவாத வரம் வேண்டும் அப்படின்ட்டு மாணிக்க வாசகர் அப்படி பாடுகின்றார். ஸோ அப்ப தாய் மாணவர்கிட்ட நம்ம போகும்போது, தேடினேன் திக்கனைத்தும் தெண்டனிட்டேன் சிந்தை நைந்து வாடினேன் என் மயக்க மாற்றாய் பராபரமே என்று தாயுமான சுவாமிகள் பாடுறார். அப்போ அவங்களும் எல்லாம் இதை சொல்றாங்க. நான் அந்த இறைநிலை தேடி எல்லா பக்கமும் அலையிறேன், என்னுடைய எண்ணம் வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு போகல, ஒரு மயக்க நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இந்த நிலையிலிருந்து எனக்கு ஒரு மாற்றம் வேண்டும் என்று அந்த தாயுமான சுவாமிகளும் பாடுறார். ஸோ இதை தான் ஒரு சித்தர் பாடலும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். வாழைப்பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழப்பழம் தின்று சாவெனக்கு வந்ததடி என்று ஒரு சித்தர் பாடுறார். இங்க என்ன நமக்கு இந்த கவியின் வாயிலாக நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும், என்ன அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஏதோ வாழைப்பழம் சாப்பிட்றதை பத்தி இங்க பேசுறாங்க என்றவாறு தெரியும். ஆனால் உண்மை என்னவென்றால் அருட்தந்தையர் சொல்வார்கள், அதாவது இந்த ஆகினை துரியம் இன்னும் துரியாதீதம் என்று அந்த மனதை தவத்தில் ஈடுபடுத்தி உயர்ந்த நிலைக்கு நாம் சென்றால் அது மனதுக்கு மிகவும் கடினமான காரியம். ஆதலால் வாழைப்பழம் சிற்றின்பம், அதாவது மெய்வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐந்து புலன்கள் வழியாக அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் என்ற சிற்றின்பங்களை அனுபவிப்பதிலேயே எனக்கு மனம் நாட்டமாக உள்ளது. அதைத்தான் இந்த கவியின் வாயிலாக சித்தர் சொல்கின்றார். வாழைப்பழம் தின்றால் வாய் நோக்கும், அதாவது மனதை உயர்ந்த நிலைக்கு கொண்டு சென்றால் கடினமான ஒரு காரியம் என்று தாழப்பழம் சென்று சிற்றின்ப நாட்டங்களில் மனதை ஈடுபடுத்தி எனக்கு சாவெனக்கு வந்ததடி என்று அந்த சித்தர் பாடினார். இப்படி நாம் இந்த மகான்கள், அருளாளர்கள், ஞானியர்கள் அனைவருடைய ஒரு கவிகளையும் பார்க்கும்போது நாம் எதற்காக இந்த பிறவி எடுத்திருக்கிறோம் என்று பார்க்கும்போது இந்த வினைகளை போக்கிக் கொள்வதற்கு தான் இந்த பிறவி எடுத்திருக்கிறோம் என்பது நமக்கு தெரிய வரும். அதை இன்னொரு கவியில என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், மோனகுரு திருவருளால், மோனகுரு திருவருளால் பிறப்பு மாறி அறிகளோ என்றேன் அறிந்தேன் என்றேன் மிக்க மகிழ் கொண்டவனும் சென்றான் யானும் வேதாந்த மரத்தில் ஒரு வேரை கண்டேன் என்று அற்புதமான ஒரு கவி. ஆக இந்த பிறப்பு மாற வேண்டும் என்று சொன்னால் அது எவ்வாறு சாத்தியப்படும், எவ்வாறு அது முடியும் என்று பார்க்கும்போது மோன குரு திருவருளால், அப்பதான் அந்த பிறப்பு மாறும். அறிகளோ என்றேன் அறிந்தேன் என்றேன், ஒன்றும் அறியாத ஒரு நிலையில் இருக்கின்றேன், இதை அனைத்தையும் நான் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்து கொண்டால் மிக்க மகிழ் கொண்டவன் சென்றான் யானும் வேதாந்த மரத்தில் ஒரு வேரை கண்டேன். அப்படி வாழையடி வாழை என்று சொல்லக்கூடிய அந்த சித்தர்கள் மரபில் வந்த இந்த மகான்கள் ஞானியர்கள் நம்மை உய்விக்கின்றார்கள். சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது அதற்கு தான் ஒரு குருவினுடைய தொடர்பு நமக்கு தேவையாக உள்ளது. சோ அதை ஏற்கனவே நம்ம அந்த வள்ளலார் மகரிஷியில கூட இரண்டாவது வாரத்தில் நாம் பார்த்தோம். குருவின் தொடர்பு எந்த அளவுக்கு இன்றியமையாததாக இருக்கிறது என்று நாம் பார்க்கும்போது அதையும் அருட்தந்தையருடைய கவியின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். உய்யும் வகை தேடி உள்ளம்பு உருகி நின்றேன் உயர் ஞான தீட்சையினால் உள்ஒடுங்கி மெய்யுணர்வு என்ற பெரும்பதம் அடைந்தேன். மேல்நிலையில் மனம் நிலைத்து நிற்க நிற்க ஐயுணர்வும் ஒன்றாகி அறிவறிந்தேன். ஆசை என்ற வேகம் ஆராய்ச்சியாச்சு செய்தொழில்களில் கடமை உணர்வு பெற்றேன், சிந்தனையில் ஆழ்ந்து பல விளக்கம் கண்டேன். செய் தொழில்களில் கடமை உணர்வு பெற்றேன், சிந்தனையில் ஆழ்ந்து பல விளக்கம் கண்டேன் அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க. அப்ப என்ன? உய்யும் வகை தேடி உள்ளம் உருகி நின்றேன். இந்த பிறவியிலிருந்து நான் இந்த மீண்டும் பிறவாத நிலைக்கு செல்வதற்காக நாம் உள்ளம் உருகி நிற்க வேண்டும். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? குருவானவர் நம்மை தேடி வருவார். இப்ப சாமி சொல்லுவாங்க, நாம் எதற்காக குருவை தேடுகிறோமோ அதற்கான ஒரு குரு நம்மை வந்து அடைவார். அப்ப அவர் மூலமாக நாம் என்ன பெறுகிறோம்? உயர்ந்த ஞான தீட்சையினால், உயர் ஞான தீட்சையினால் உள் ஒடுங்கி. அப்போ அந்த புறத்தே அலை மனதை நம்ம மகம் நோக்கி திருப்பிகிறோம். அப்படி உள் ஒடுங்கி மெய்யுணர்வு என்ற பெரும்பதம் அடைந்தேன். எது உண்மை உணர்வு? அந்த உயிர் சக்தியை, உயிருக்கு மூலமான இறை சக்தியை நாம் உணர முடியும். மெய்யுணர்வு என்ற பெரும்பதம் அடைந்தேன். மேல்நிலையில் மனம் நிலைத்து நிற்க நிற்க. சோ இதுதான் அந்த சித்தர் வேண்டியது. அந்த சிற்றின்பத்தை விடுத்து அந்த பேரின்ப நிலையை மனம் நாட வேண்டும். அப்போ மேல்நிலையில் மனம் நிலைத்து நிற்க நிற்க ஐயுணர்வும் ஒன்றாகி அறிவறிந்தேன். இப்போ இந்த புலன்கள் வழியாக ஓடிக்கொண்டே இருந்த மனம் அறிவை அறிந்து கொள்கிறது, உயிரை உணர்ந்து கொள்கிறது, உயிருக்கு மூலமாக அறிவை அறிந்து கொள்கிறது. ஆதலால் என்ன நடக்கிறது? ஆசை என்ற வேகம் ஆராய்ச்சி ஆச்சு. இந்த ஆசை என்று சொல்லக்கூடிய ஒரு எழுச்சி நிலை, மனதினுடைய எழுச்சி நிலை அது மாறி அது ஆராய்ச்சி என்ற ஒரு அமைதி நிலைக்கு வருகின்றது. அதன் காரணமாக நாம் செய்யக்கூடிய தொழில்களில் கடமை உணர்வு பெறுகின்றோம். சிந்தனையில் ஆழ்ந்து பல விளக்கங்களை நம்மால் பெற முடியும் என்று மகரிஷி அவர்கள் இந்த கவியின் வாயிலாக நமக்கு குருவின் தொடர்பு எந்த அளவுக்கு இன்றியமையாதது என்பதை நமக்கு தெளிவாக சொல்கின்றார்கள். ஆக நாம் மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், அந்த வினைப்பயன் காரணமாகத்தான் நாம் பிறவி எடுத்திருக்கிறோம். அதை போக்கிக் கொள்வதற்காகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப முதல்ல சொன்னது போல மனிதன் அந்த விலங்கின பண்புகளோடு மனித உருவில் வாழ்ந்து அந்த விலங்கின பண்புகளோட வாழ்ந்து வந்து கொண்டிருந்தான் என்று சொன்னால் அது என்னவாகும் என்று நாம் சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். அதைத்தான் ஒரு சித்தர் பாடுகின்றார். இன்றைய மக்கள் எந்த மனநிலையில் எவ்வாறு வாழ்கின்றார்கள் என்று பல ஆயிரம் பல நூறு ஆண்டுகள் முன்னதாகவே ஒரு சித்தர் எழுதுகின்றார் ஒரு கவியில். யுகம் மாறி போச்சுதடா கலியுகத்தில் யோகியவன் நிலை மாறி புரண்டு போவான். சகம் மாறி போச்சுதடா சகத்தில் உள்ளோர் தன்னை மறந்தார் பொருள் நினைந்தே தவிக்கல் உற்றார். அகம் மாறி போச்சுதடா காமம் கோபம் அறுவகையாம் பேய் குணங்கள் அதிகமாச்சே. புகழ் மாறி போச்சுதடா மனிதர்க்குள்ளே பூரணர்கள் மறைந்துள்ளார் அவரை காணே என்று காரை சித்தர் பாடுகின்றார். ஆக அந்த மனிதன் வந்து அந்த விலங்கின பண்புகளோடு மனித உருவில் வாழ்ந்து அந்த நிலையிலே வாழ்ந்தால் என்று சொன்னால் இந்த கலியுகத்தில் இந்த யுகம் மாறி போய்விடும். சகம் மாறி போச்சு, இந்த உலகம் மாறிவிட்டது. சகத்தில் உள்ளோர் தன்னை மறந்தார், தன்னை பற்றி சிந்திப்பதற்கு நேரம் கிடைக்கவில்லை. தன்னை மறந்தார், பொருள் நினைந்தே தவிக்கல் உற்றார். எப்பொழுதும் அந்த பொருள் தேடுவதிலேயே அந்த காலத்தை செலவழிக்கின்றார்கள். பொருள் நினைந்தே தவிக்கல் உற்றார். அகம் மாறி போச்சுதடா, அவனுடைய மனமும் மாறி போச்சு. காமம் கோபம் அறுவகையாம் பேய் குணங்கள் அதிகமாச்சு. அதான் மகரிஷி அருகுணங்கள் சொல்லுவாங்க. காம குரோத லோப மோக மதம் ஆச்சரியம் என்று சொல்லக்கூடிய பேராசை சினம் கடும்பற்று முறையற்ற பால் கவர்ச்சி உயர்வுதாழ் மனப்பான்மை வஞ்சம். ஆக காம கோபம் அறுவகையாம் பேய் குணங்கள் அதிகமாச்சே. புகழ் மாறி போச்சுதடா மனிதர்க்குள்ளே பூரணர்கள் மறைந்துள்ளார் அவரை காணே என்று ஒரு காரை சித்தர் என்ற ஒரு சித்தர் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த பாடலை எழுதி வைத்திருக்கின்றார் என்று நமக்கு அந்த பாடல் மூலமாக தெரிய வருகின்றது. ஸோ இப்படி இன்றைக்கு உலகத்தில் என்ன நடக்கிறது என்று பார்க்கும்போது, மனிதன் எதை நோக்கி உய்ய வேண்டுமோ அதை நோக்கி மனித மனம் உய்யவில்லை. ஏன் என்று சொன்னால், இன்றைய உலகத்தில் என்ன ஒரு குறை இருக்கிறது என்று பார்க்கும்போது, இன்றைய உலகத்துல எந்த குறையும் கிடையாது. இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய 800 கோடி பேர் மக்களுக்கும் தேவையான அனைத்தும் இறைநிலை கொடுத்து வைத்திருக்கிறது, நிறைவாக உள்ளது, அதில் எந்த குறையும் கிடையாது. ஆக அந்த இயற்கையில் இறைநிலையில் ஏதேனும் குறை இருக்கிறதா என்று சொன்னால் அங்கு ஒன்றுமே கிடையாது. இருந்த போதும் இன்றைக்கு மனித குலத்தில் என்ன ஒரு சிக்கல், என்ன பிரச்சனை, மனிதனுக்கு ஏன் அந்த அமைதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, நிறைவு இல்லை, ஏன் அந்த அமைதியான வாழ்க்கை வாழ முடியவில்லை என்று சொன்னால், அருட்தந்தை அவர்கள் மிகவும் அழகாக சொல்வார்கள், இன்றைக்கு உலகத்தில் பொருள் வறுமை இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை என்று சொல்ல முடியும். சாமி அவர்கள் ஆழியார்ல ஒரு முறை பேசும்போது சொன்னாங்க, நான் வாழ்ந்த காலத்தில் தன் ஆயுள் பரியந்தம் மேல் சொக்காய் போடாமலே வாழ்ந்து மறைந்தவர்கள் உண்டு. சொக்காய்னா அந்த ஷர்ட் மேலே போடுற, மேலே அணியக்கூடிய ஒரு சட்டை ஆண்களுக்கு. நான் வாழ்ந்த காலத்தில் அந்த சொக்காய் என்று சொல்லப்படும் அந்த மேல் சட்டை அணியாமலே தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் கழித்தவர்களை நான் பார்த்திருக்கிறேன். அத்தகைய வறுமை நிறைந்த காலம் ஒன்று இருந்தது. ஆனால் இன்றைக்கு நிலைமை அப்படி கிடையாது. இன்றைக்கு பொருள் நிறைவாக இருக்கிறது. ஆக என்ன இன்றைய உலகத்தில் தேவையாக இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு அருள் வறுமைதான் நிலவுகிறது. அதைத்தான் போக்க வேண்டிய தேவை உள்ளது. ஆக இன்றைக்கு உலக மக்களிடத்தில், உலகில் வாழும் மக்களிடத்தில் பொருள் வறுமை என்பது மாறி வந்து கொண்டிருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. என்ன வறுமை நிலவுகிறது என்று சொன்னால் அருள் வறுமை நிலவுகிறது. அதைத்தான் போக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம் என்று அருட்தந்தை அவர்கள் சொல்வார். ஆக அந்த வகையில நம்ம பார்க்கும்போது இது நமக்கு என்ன தெளிவாக தெரிகிறது? சுவாமியுடைய கவியை நாம் பார்க்கலாம். கருவமைப்பின் வழிவந்த வினைப்பதிவு சங்கீதமாம், உருவெடுத்த பின் கொண்ட வினைப்பதிவு பிராரப்தம், இருவகையும் கூடி எழும் புகுவினையே ஆகாமியம், ஒரு வினையும் வீண் போகா உள்ளடங்கி பின் விளைவாம் அப்படின்னு maharishi அவர்கள் ஞான களஞ்சியம் நூல்ல கொடுத்திருக்காங்க. ஆக அந்த முதல்ல நம்ம குருவணக்க பாடலில் பார்த்தது போன்று, தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்தொரு உடலாகி உலகில் வந்தேன், அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு. அதான் சங்கீதம். ஆக நாம் எவ்வாறு இந்த பிறவி எடுத்தோம், தந்தையுடைய உயிரும் தாயுடைய உயிரும் ஒன்று சேர்ந்து நாம் ஒரு கருவாக உருவாகி இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
என்று சொன்னால் அந்த கரு அமைப்பு, கருத்தொடர் வழியாக வந்த வினைப்பதிவு சஞ்சீதமாம். உருவெடுத்த பின் கொண்ட வினைப்பதிவு பிராரப்தம். ஆக 3 வயது முதற்கொண்டு இன்றைய திகதி வரை நாம் செய்த செயல்கள் அனைத்தும் ஒரு பதிவாக பதிந்துள்ளனவே, அதைத்தான் நாம் பிராரப்தம் என்று சொல்கின்றோம். ஆக அந்த இரண்டு வகையான வினைகளும் இரு வகையும் கூடி எழும் புகும் வினையே ஆகாமியம். ஆகாமியம் என்று சொன்னால் நம்முடைய சஞ்சீத பிராரப்த வினைகளை ஒட்டி, ஆ என்றால் ஆன்மா, காமியம் என்றால் இச்சை, ஆசை. அப்போ இந்த இரு வகை வினைப்பதிவுகளும் இந்த ஆன்மாவுக்கு இச்சை ஒட்டி நம்மை வழி நடத்தும். அதைத்தான் இரு வகையும் கூடி எழும் புகும் வினையே ஆகாமியம். ஒரு வினையும் வீண் போகா, சுவாமி சொல்றாங்க, ஒரு வினையும் வீண் போகா உள் அடங்கி பின் விளைவாம். நமக்குள்ளாக அத்துணை வினைகளும் பதிவாக இருந்து கொண்டு அது விளைவை காலத்தால் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். சரிங்களா? சோ இதை வந்து நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இப்போ நம்ம வாழும் காலத்தில் நம் எண்ணம் சொல் செயலால் செய்யக்கூடிய அனைத்துக்கும் ஒரு பதிவு எப்பொழுதும் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. சோ அதை வந்து மகரிஷி என்ன சொல்றாங்க, மனம் மொழி செயல் மூன்றின் ஆற்றலுக்கும் விளைவு உண்டு. அதாவது எண்ணம் சொல் செயல், மனம் மொழி செயல் மூன்றின் ஆற்றலுக்கும் விளைவு உண்டு. மறைக்கவோ மறுக்கவோ மறப்பதோ முடியாது. மனம் களங்கம் அடையும், உடலில் நோய் பதிவாகும். மனிதன் செயலை பாவம் என சொன்னார் மதிமிக்கோர். அப்போ மனம் வந்து ஒரு உணர்ச்சி வயப்பட்ட நிலையில், கலங்கப்பட்ட நிலையில் செய்யக்கூடிய செயல்கள் கண்டிப்பாக பிறருக்கு துன்பம் தருவதாகத்தான் இருக்கும். எண்ணம் சொல் செயல் மூலமாக அதற்கு ஒரு விளைவு நிச்சயமாக உண்டு. அந்த விளைவு என்ன அப்படி என்று சொன்னால் அது உள்ளத்தில் களங்கம், உடலில் நோயாக மாறும். ஆக நம்மிடம் வினைப்பதிவுகள் இருக்கிறது என்பதை எவ்வாறு நாம் அறிந்து கொள்ள முடியும்? How to know that I have got imprints? எனக்கு வினைப்பதிவுகள் இருக்கிறது என்பதை எவ்வாறு நான் தெரிந்து கொள்வது என்று ஒரு கேள்வி எழுப்பினால் அருட்தந்தை அவர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம், உள்ளத்தில் களங்கம் இருக்கும், உடலில் நோய்கள் இருக்கும். இதன் மூலமாக நாம் நம்முடைய வினைப்பதிகள் இருப்பதை அறிந்து கொள்ள முடியும். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்ட்டு சுவாமியிட்ட போய் நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம். சுவாமி, இவ்வளவு வினைப்பதிவுகள் என்னோட இருக்கே, அந்த சங்கீதம் இருக்கு, பிராரப்தம் இருக்கு, இதனை ஒட்டி ஆகாமிய வினைகளும் இருக்கு, இதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சுவாமியிடம் நம்ம ஒரு விளக்கம் கேட்டால் அருட்தந்தை அவர்கள், முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வித்தில் உண்டு, மூளையில் உன் செயலின் பதிவனைத்தும் உண்டு, பின்னே நீ செய் வினைக்கு புலனைந்தும் இயக்கி பெற்ற பழக்க பதிவு உண்டு. இம்மூன்றும் உன்னை நீ உள்ளுணரும் அகத்தவத்தை ஆற்றி ஒவ்வொன்றாய் பழிப்பதிவை அகற்றி வர வேண்டும். தன்னில் பதிவான வினைப்பதிவுகளை மாற்ற தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாது உணர்வீர் அப்படின்னு சாமிஜி பதில் கொடுக்குறாங்க. அப்ப நம்ம என்ன கேட்டோம், இந்த வினைகளை எப்படி சாமியை நம்ம போக்கிக் கொள்வது என்று கேட்டால், அப்போ அந்த முன்னோர்களை வினைப்பதிவு நம்ம வித்துல இருக்கு, மூளையில் நாம் செய்த செயல்பதிவுகள் அனைத்தையும் இருக்கிறது, 3 வயது முதற்கொண்டு இன்று வரைக்கும். அப்ப ஏன் அந்த 3 வயதுன்னு சுவாமி சொன்னாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு குழந்தை பிறந்து 3 வயது ஆகும் வரை அந்த மூளை செல்கள் நன்றாக கட்டப்படுவதில்லை. அதன் காரணமாக 3 வயது வரையில் நாம் செய்த செயல்கள் நினைவு பதிவாக பதிவதில்லை. அப்ப 3 வயது தொட்டு இன்று வரைக்கும் நாம் செய்த மற்ற அனைத்து பதிவுகளும் பதிவாகி இருக்கும். அப்ப மூளையில் உன் செயலின் பதிவனைத்தும் உண்டு. பின்னணி செய்வினைக்கு புலனைந்தும் இயக்கி பெற்ற பழக்கப்பதிவு உண்டு. இந்த 3 பதிவுகளை நம்ம என்ன பண்ணலாம்? உன்னை நீ உள்ளுணரும் அகத்தவத்தை ஆற்றி. அப்ப தவம் செய்யணும். உன்னை நீ உள்ளுணரும் அகத்தவத்தை ஆற்றி ஒவ்வொன்றாய் பழிப்பதிவை அகற்றி வர வேண்டும். அப்ப தன்னில் பதிவான வினைப்பதிவுகளை மாத்தணும்னா என்ன செய்யலாம்? கோயிலுக்கு போலாமா? இல்ல அங்க போலாமா, இங்க போலாமா, அன்னதானம் பண்ணலாமா, அது செய்யலாமா, இது செய்யலாமா? ஒன்றும் பயன் தராது. தன்னில் பதிவான வினைப்பதிவுகளை மாற்ற தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாது உணர்வீர் அப்படின்னு சுவாமி சொல்றாங்க. அப்போ நம்மிடம் இருக்கக்கூடிய வினைப்பதிவுகளை நாம் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது எதை எவ்வாறு சாத்தியமாகும், how it is possible என்று நம்ம கேட்கும்போது தவத்தின் மூலமாக மட்டுமே அதை நாம் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். வேறு எந்த ஒரு வழி மூலமாகவும் அந்த வினைப்பதிவுகளை நாம் மாற்றிக்கொள்ள முடியாது, தூய்மை செய்து கொள்ள முடியவே முடியாது. அப்போ நமக்கு தெரியும், விளக்கம் ஏற்கனவே கொடுத்திருக்காங்க. ஆகினையில் தவம் செய்தால் நமது ஆகாமிய வினைகளை நாம் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். ஒரு விழிப்பு நிலை கெட்டும், அயராத விழிப்பு நிலை. எதை நாம் செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று சிந்தித்து எதை நாம் செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய்வதற்கும், எதை நாம் செய்யக்கூடாதோ அதை செய்யாது இருப்பதற்கும் ஒரு தகைமை, ஒரு நிலைமை மனதிற்கு கிட்டும் என்று சொன்னால் அது ஆகாமிய, அது நமக்கு ஆகினை தவத்தின் மூலமாக கிடைக்கும். அதன் மூலமாக நாம் ஆகாமிய வினைகளை தடுத்துக் கொள்ளலாம். அதற்கு அடுத்ததாக துரிய தவம் செய்யும் போது நமது பிராரப்த வினைகள் அது தீரும். ஏன்னா சிறு வயது முதற்கொண்டு நாம் செய்த அத்துணை வினைகளும் மூளை செல்களில் பதிவாகி உள்ளன. அதை நாம் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு மேல் பதிவு மிகவும் அவசியமாகிறது. ஆக நாம் நித்தம் நித்தம் தவம் செய்து அதுக்கு மேலான ஒரு பதிவை நாம் போடும்போது அந்த பிராரப்த வினைகளை நாம் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். அதுக்கு சுவாமி சொல்லுவாங்க, ஒரு வாய்க்கால் வழியாக தண்ணீர் ஓடுகிறது, அதை நாம் வேறு ஒரு இடத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் அதை விட ஆழமாக மற்றொரு சேனல் நம்ம உருவாக்கினால்தான் அதன் வழியாக அந்த நீர் போகும். அப்படி நாம் சில விஷயங்களை செய்து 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 மூளை செல்களை பழக்கப்படுத்தி இருக்கின்றோம். அதிலிருந்து நாம் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதை விட ஆழமான ஒரு மேல் பதிவை நாம் போட வேண்டும். அதுதான் நமது துரிய தவம். துரிய தவம் செய்வதன் மூலமாக நம்ம பிராரப்த வினைகளை நாம் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். அதற்கு மேலாக அந்த துரியாதீத தவம் என்ற ஒன்று இருக்கிறது. அங்க துரியாதீத தவம் செய்யும் போது அங்கு வந்து என்னவென்று பார்க்கும்போது அந்த ஆகாமியம், பிராரப்தம், சஞ்சீதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து வினைகளையும் நாம் போக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு இடம் எது என்று சொன்னால் அதுதான் அந்த துரியாதீதம். இப்படி maharishi அவர்கள் சொன்னது போல உன்னை நீ உள்ளுணரும் அகத்தவத்தை ஆற்றி நாம என்ன செய்யணும், முடிந்த வரைக்கும் அந்த வினைப்பதிவுகள் நம்ம தவத்தின் மூலமாக அதை தூய்மை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஸோ அதுதான் அந்த கருமைய தூய்மை. அப்படி அந்த கருமையத்தில் எத்தனை கோடி பதிவுகள் இருக்கிறது என்று ஏதாவது ஒரு விஞ்ஞான கருவியை கொண்டு நம்ம பார்க்க முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. ஆனால் பல ஆயிரக்கணக்கான பல கோடிக்கணக்கான பதிவுகள் நமது கருமையத்தில் உள்ளனவே. அவை அனைத்தும் கெட்ட பதிவுகளா என்றால் அதுவும் கிடையாது. அங்கே இரண்டு விதமான பதிவுகளும் இருக்கின்றன, நல்ல பதிவுகளும் இருக்கின்றன, அந்த துன்பம் தரத்தக்க பதிவுகளும் இருக்கின்றன. ஆக தேவை என்ன என்று நாம் பார்க்கும்போது அந்த துன்பம் தரக்கூடிய, தீமை தரக்கூடிய அந்த பதிவுகளை நாம் போக்கிக் கொள்ள வேண்டும். அதுக்குதான் அந்த தவம் நமக்கு உதவியாக இருக்கும். அதைத்தான் வள்ளுவர் அழகாக இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்று அற்புதமான ஒரு குறளில் சொல்லியிருக்கிறார். ஆக துன்பம் தரக்கூடிய அந்த இரண்டு வினைகள், அந்த பழைய வினைகள், புதிய வினைகள், ரெண்டு வினைகளையும் நம்ம எப்படி போக்கிக் கொள்ள முடியும் என்று சொன்னால் மனதை இறைநிலைக்கு உயர்த்தி அந்த இறைநிலையோடு இணைக்கும் போது அந்த இருள் சேர் இருவினையும் நம்மிடம் சேராது. இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அதான் வந்து ஆண்டாள் பாடுவாங்க, தூயமோர் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றளவும் தீயினில் தூசாகும் செற்போலோர் என்பவாய். எப்படி நம்ம வந்து ஒரு விறகு நெருப்பிலிட்டு எரிக்கும் போது அந்த விறகு எரிந்து சாம்பலாகிவிடும். அதே போன்று நாம் தவம் செய்ய செய்ய நமது வினைகள் கழிந்து அது சாம்பலாகிவிடும். அதன் மூலமாக நாம் வினை தூய்மை பெற முடியும் என்று சொல்லி தொடர்ந்து நாம் அடுத்த வாரம் மன தூய்மை என்பது பற்றி நாம் சிந்திப்போம் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த நமது யாழ்ப்பாணம் arivuthirukovil நிர்வாக அறங்காவலர் உள்ளிட்ட அனைத்து அறங்காவலர்களுக்கும் இதுகாரும் இந்த சிந்தனையை செவிமடுத்த சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்து கொள்வோம். valga valamudan, valga valamudan, வாழ்க.